எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழந்த பெற்றவங்களுக்கு வந்து கருவாட்டு குழம்பு, நெத்தி க நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெத்திலி கருவாட்டில் அந்த தலையை மட்டும் பிச்சு எடுத்துகிட்டு, ஓ தலையை மட்டும் எல்லாத்தையும் பிச்சுட்டு அதில் எது அழுக்கு இருந்துச்சுன்னா அழுக்கையும் எடுத்து அதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. தண்ணியை எடுத்து தண்ணியை அதில் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, ரெண்டு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு இருபது சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் பச்சை மொச்சப்பயிறு எடுத்துக்கோங்க. அப்புறம் கடாய் ம மண் கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளியை வெட்டி அதை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அதுக்கு ஒரு புளி வந்து எடுத்து ஒரு ஒரு எலுமிச்சை அளவுக்கு எடுத்து தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து மண் கடாயில் வந்து அந்த பச்சை மொச்சை பயிரை உரிச்சதை போட்டுருங்க. கத்திரிக்காய் ரெண்டு இதை போட்டுருங்க. அதுக்கு முருங்கைக்காய் ஒன்றையும் போட்டுருங்க. ஒரு உப்பு போட்டு உப்பு வந்து ஒரு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரைச்சி வச்ச புளியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி கழுவி வச்ச அந்த கருவாடு, நெத்திலி கருவாடை எடுத்து நிறையா இந்த தடவை கழுவிட்டு அப்புறம் அதையும் எடுத்து மண் சட்டியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த காய்கறியெல்லாம் எடுத்து அமுக்கி பாருங்கள். நல்லா அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நெத்திலி கருவாட்டையும் எடுத்து பிச்சு லேசாக வாயில் வச்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.